அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் 2024ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, பின்வரும் திரைப்படங்களை அவை வெளிவந்த ஆண்டுகளின் அடிப்படையில் ஏறு வரிசையில் நிரல்படுத்துக. Option A Vikram, option B Thiyaga Bhoomi, option C Sirai, option D Mullum Malarum. பின்வரும் திரைப்படங்களை அவை வெளிவந்த ஆண்டுகளின் அடிப்படையில் நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக ஏறு வரிசையில் நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க, மறந்துடக்கூடாது. அப்போ இந்த வினாவிற்கான தெரிவுகளில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு படமும் எந்தெந்த ஆண்டுல தோன்றியிருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். இப்போ பார்ப்போம். பாருங்க, விக்ரம் அப்படின்ற திரைப்படம் வந்து 1986ஆம் ஆண்டு தோன்றியிருக்கு. அடுத்ததாக தியாக பூமி, இது 1939ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. அதுக்கு அடுத்ததாக மூன்றாவது தெரிவா சிறை நம்ம பார்த்தோம், அது 1884ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. நான்காவதாக முள்ளும் மலரும் 1978ஆம் ஆண்டு வெளிவந்திருக்கு. இப்ப அந்த வினாவோட அதே மாதிரி அந்த 4 தெரிவுகள் 4 ஆண்டுகளோட சேர்த்து பார்ப்போம். பாருங்க, பின்வரும் திரைப்படங்களை அவை வெளிவந்த ஆண்டுகளின் அடிப்படையில் நிரல்படுத்துக ஏறு வரிசையில் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். அப்ப விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா 1986, தியாகபூமி 1939, சிறை வந்து 1984, முள்ளும் மலரும் 1978. இப்ப ஏறு வரிசை அப்படின்னா சின்னதுல இருந்து பெருசுக்கு போகணும். அப்ப முதல்ல வரக்கூடியது எது அப்படின்னா தியாகபூமி 1939, அதற்கு அடுத்ததாக முள்ளும் மலரும் ஆப்ஷன் டி 1978, மூன்றாவதாக ஆப்ஷன் சி சிறை 1984, கடைசியா விக்ரம் 1986. அப்ப இந்த வினாவிற்கான தெரிவு எப்படி அமையணும் அப்படின்னா B D C A இந்த வரிசை முறையில் இருந்தா இந்த வினாவிற்கான சரியான தெரிவா இருக்கும். நன்றி.